இந்த குமார் வந்துட்டு தான் பண்ண தப்ப மட்டும் உணராம இதுக்கப்புறம் தன்னோட அப்பாவோட காசுல உட்காந்து சாப்பிடக்கூடாது, சுயமா உழைச்சு சம்பாதிக்கணும்னு சொல்லி முடிவெடுத்து இப்ப குமார் வந்துட்டு கதிர்கிட்டக்கே வேலை செய்யணும்னு சொல்லி முடிவெடுத்தது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியா பாண்டியன் கொடுத்த காசை வச்சு கதிர் வந்து அவர் ஆசைப்பட்டபடியே டிராவல்ஸ் ஆரம்பிச்சிடுறாரு. கதிருக்கு தேவையான எல்லா ஹெல்ப்புமே கதிரோட ஃப்ரெண்ட்ஸும் இன்னொரு பக்கம் கடைசி வரைக்குமே கூடிய ரெண்டு ராஜிமே வந்து எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் கதிர் சொன்னாலுமே ராஜி வந்து அதெல்லாம் கேட்காம நீ மட்டும் எனக்காக கஷ்டப்படுற, இது நம்மளோட பிசினஸ் தானே, எதுக்காக ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிச்சு பேசுற, இது நம்மளோட கடை தான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிருக்கு தேவையான எல்லா வேலையுமே பார்த்து கொடுத்துட்டு ராஜிமே வந்து கதிர் கூடயே தான் இருக்காங்க. ஒரு வழியா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கதிர்மே வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுல இருந்தே வீட்டுல இருக்க எல்லாரோட எதிர்பார்ப்போம் கதிர் வந்து கடையை யார் பேர்ல ஆரம்பிக்க போறான், இந்த டிராவல்ஸுக்கு என்ன நேம் வைக்க போறான்னு தெரியாம எல்லாருமே குழம்பி போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிர்மே வந்துட்டு டிராவல்ஸுக்கு நேம் எல்லாம் சூஸ் பண்ணி அதுக்கான பேனருமே அடிச்சு முடிச்சிட்டாரு. என்னால இப்போதைக்கு யாருக்கிட்டுமே அந்த விஷயத்தை பத்தி நான் பேச முடியாது, நாளைக்கு காலையில நீங்க எல்லாருமே அங்க தானே வர போறீங்க, அங்க வந்து பார்த்து தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர்மே வந்து அந்த விஷயத்தை சொல்லாம ரொம்பவே சர்ப்ரைஸா வச்சிருக்காரு. வீட்டுல இருக்க எல்லாருமே என்ன யோசிக்கிறேனே தெரியாம முடிச்சிட்டு இருக்கிறப்ப அரசி வந்து ராஜி கிட்ட கண்டிப்பா அண்ணன் உங்க பேரை தான் நீ வச்சிருக்கோம், எனக்கு என்னமோ டவுட்டா தான் இருக்கு, அண்ணன் வேற யாரோட பேரெல்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல, நீங்க வேணா பாருங்க காலையில வந்து ஆச்சரியப்பட போறீங்க, உங்க பேர்ல தான் கண்டிப்பா அண்ணன் டிராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து ராஜி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனாவுமே வந்துட்டு அரசி சொல்றதெல்லாம் கேட்டுட்டு கண்டிப்பா கதிர் அப்படி பண்ணக்கூடிய ஆள் தான், அதான் ஒருத்தர் மேல ஒருத்தர் இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கீங்கல்ல, கண்டிப்பா பாரு கதிர் உன் பேரை தான் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி மீனாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி மீனா அரசி மாறி மாறி ரெண்டு பேருமே அப்படி சொல்லிட்டு இருக்கவும் ராஜி வந்து வெக்கப்பட்டு உள்ள கிளம்பி போயிடுறாங்க. காலையில எந்திரிச்சது எல்லாருமே கடைக்கு கிளம்பிட்டு இருக்கிறப்ப வழக்கம் போல பாண்டியன் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருமே கிளம்பி அந்த டிராவல்ஸுக்கு போயிட்டீங்களா, காலையில போய் கடை யார் திறக்கிறது, யார் வேலையை பாக்குறது, ஊர்ல ஒரு நாளைக்கு 1000 ஃபங்க்ஷன் இருக்கும், அதெல்லாம் பார்க்க போயிட்டு தான் நம்ம பொழப்பா பார்க்க வேண்டாமா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, கதிர் ராஜி ரெண்டு பேரும் மட்டும் அங்க போட்டோம், மத்தெல்லாம் வீட்டை வேலையை பாருங்க, சரணா நான் சொன்ன வேலையெல்லாம் என்ன ஆச்சு, அந்த வேலையெல்லாம் ஃபர்ஸ்ட் நீ முடிச்சிட்டியா, கடைக்கு போய் ஃபர்ஸ்ட் கடை திறக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல பாண்டியன் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா எப்பயுமே அவங்க அப்பா பேச்சு கிட்ட நடக்கிற சரவணனே வந்து இந்த தடவை தம்பி ஆசாசியா நமக்காக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கான்ப்பா, நம்ம குடும்பத்தோட வருவான்னு சொல்லி நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், நீங்க சொல்ற மாதிரி இது ஊர்ல நடக்கிற யாரோட வீட்டு ஃபங்க்ஷனும் இல்லப்பா, இது என் கூட பிறந்த தம்பியோட வீட்டு ஃபங்க்ஷன், அவன் ஒரு டிராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்கானா கண்டிப்பா அதுக்கு நம்ம எல்லாருமே போகணும் இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் கடை திறக்கலன்னா ஒன்னும் தப்பாயிராது, வாங்கப்பா போலாம் அப்படின்னு சொல்லி சரவணனுமே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் கோமதியுமே வந்து பாண்டியனை விடுற மாதிரியே தெரியல, அதான் பையனை லைஃப்ல செட்டில் பண்ணி விடணும்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா சேர்த்து வச்சிருந்த நிலத்தை வச்சு கொண்டு போய் காசு கொடுத்துட்டீங்க, அவனும் நீங்க ஆசைப்பட்டபடி டிராவல்ஸ் ஆரம்பிச்சிட்டான், இப்ப எதுக்கு தேவையில்லாம கௌரவம் பார்த்துட்டு இருக்கீங்க, கடையெல்லாம் ஒன்னும் திறக்க வேண்டாம், நீங்க லீவ் விட்டுறலாம், ஃபர்ஸ்ட் வாங்க கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்லி கோமதியுமே பிடிவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியோ ஒரு வழியா அந்த பிரச்சனையோட பாண்டியன் வீட்டாளர் எல்லாருமே வந்து அந்த டிராவல்ஸ் கம்பெனி கிளம்பி போயிடுறாங்க. வெளியே போய் நிக்கிற எல்லாருமே வந்து அந்த நேம் போர்டை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஒரு பேரா சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப இங்க கோமதிக்கு ராஜிக்கு இடையில மெல்ல பிரச்சனை வர மாதிரியே தெரியுது. அது எப்படி விருப்பமே இல்லாம ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்த பொண்ணுக்காக ராஜியோட பேரை அவன் வைப்பானா, இத்தனை வருஷமா கதிரை நான் தானே தூக்கி வளர்த்திருக்கேன், நீங்க வேணா பாருங்க கண்டிப்பா கதிர் என்னோட பேரை தான் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் ராஜி வந்து கதிர் வந்து தன்னோட பேரெல்லாம் வைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்காம இருந்தாலும் இந்த மீனா அரசி சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு ராஜிமே வந்து கொஞ்சம் ஆசையை மனசுக்குள்ள வளர்த்துக்கிறாங்க. கதிர் ஒரு வேளை சர்ப்ரைஸா நமக்கு தெரியாம நம்மளோட பேரை எது வச்சிருப்பானா அப்படின்னு சொல்லி ராஜிமே எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஆனா அந்த கோமதி ராஜியோட எதிர்பார்ப்புக்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரி தனக்காக காசு கொடுத்த பாண்டியனை மனசுல வச்சு கடைசியில கதிர் வந்துட்டு பாண்டியனோட பேர்லயே டிராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்காரு. நேம் போர்டை ஓபன் பண்ணதுமே ஒட்டுமொத்த குடும்பமே சாக்காயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பையன் மேல இவ்வளவு பாசமா இருந்தா இப்படி எல்லாம் பண்ணிருப்பான், இதை புரிஞ்சுக்காம நம்ம கிளம்பி வர மாட்டேன்னு சொல்லிட்டோம். என்னதான் கதிர் வந்துட்டு நம்மள எதிர்த்து பேசினாலும் நம்ம மேல அவனுக்குமே பாசம் இருக்கு அப்படிங்கறத பாண்டியனுமே புரிஞ்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் கோமதி ராஜ் ரெண்டு பேருமே மத்தவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நம்மளோட பேர் தான் இருக்க போகுது அப்படி சொல்லி ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்க. கடைசியில பாண்டியனோட நேம பார்த்ததுமே ரெண்டு பேருக்குமே பயங்கரமான ஏமாற்றம் ஆயிருச்சு. இருந்துமே அது இதெல்லாம் மனசை வச்சுக்காம ராஜி வந்து ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பாண்டியன் வீட்டாளங்க எல்லாருமே ஆபீஸ போய் சுத்தி பார்த்துட்டு இருக்கப்ப கரெக்டா அங்க வந்து குமார் வர்றாரு. குமார் வர்றதை பார்த்ததுமே பழனி வந்து ரொம்ப சாக்காயிடுறாரு. நீ எதுக்குடா இங்க வந்த? ஏற்கனவே வீட்டுல நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அவங்க எல்லாத்தையுமே மறந்து இப்பதான் கடந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபடியும் எதுக்கா இங்க வந்திருக்கிற? மறுபடியும் எதுவும் பிரச்சனை பண்ண வந்திருக்கிறியா? நீ முன்ன மாதிரி இல்ல மாறிட்டேன்னு சொல்லி அம்மா சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் அண்ணங்களோட பேச்சு கேட்டு தப்பு பண்ண வந்துட்டியா? பேசாம இங்க இருந்து போயிரு, ஏற்கனவே பாண்டியனோட பசங்க உன் மேல கோவத்துல இருக்கிறாங்க, அரசி உன்னை ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டதே பெரிய விஷயம், இங்க இருந்து போயிரு அப்படி சொல்லிட்டு பழனி வந்து குமார உள்ள வர விடாம தடுத்துட்டு இருக்காரு. நான் பிரச்சனை பண்றதுக்காக வரல, கதிர்கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன் அப்படி சொல்லிட்டு குமார் வந்து ஆபீஸ்க்குள்ள போலான்னு பாக்குறாரு. இப்படி கதிர் பழனி பேசிட்டு இருக்கிற சவுண்ட கேட்டதுமே கதிருமே வெளியே வந்துடுறாரு. குமார பார்த்ததுமே கதிருக்கு பயங்கரமான கோவம் வருது. எதுக்காக இங்க வந்திருக்க? மறுபடியும் வந்து அரசு கிட்ட பிரச்சனை பண்ண வந்திருக்கியா? உன்னை ஒரு தடவை மன்னிச்சு விட்டதே பெரிய விஷயம், ஆனா நீ இப்படியே பிரச்சனை பண்ணியிருந்தா உன்னை மன்னிச்சு விட நீ கனவுல கூட நினைச்சு பாத்துறாத, ஒழுங்கா இங்க இருந்து போயிரு அப்படி சொல்லி கதிர் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பொறுமையா பேசுற கதிர் வந்துட்டு நான் உன்கிட்ட தான் பேசுறதுக்காக வந்திருக்கேன் கதிர், நான் அரசு கிட்ட எல்லாம் பேசுறதுக்காக வரல, எனக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுத்தேன்னா நான் எல்லாம் சொன்ன வந்தேன்னா அதை உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருவேன் அப்படி சொல்லி குமார் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா குமார் சொல்றதெல்லாம் கேட்காம கதிர் வந்து ரொம்ப கோவத்தோட நின்று இருக்கிறப்ப அப்ப அங்க வேற ராஜிமே வந்துட்டு கதிர் ஆறுதல் படுத்துறாங்க. அண்ணன் தான் ஏதோ சொல்லணும்னு சொல்லுது இல்ல, பொறுமையா என்ன சொல்றாங்கன்னு கேளு அப்படி சொல்லிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கதிர் கிட்ட பேசுற குமார் வந்துட்டு இத்தனை வருஷமா எங்க அப்பா தான் என்னை எல்லாமே பாத்துக்கிட்டாரு, நான் காலேஜ் முடிச்சதுல இருந்து எங்க அப்பாவோட பிசினஸ் மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன், இவ்வளவு நாளா அவங்க கூட வளர்ந்ததுனால எனக்கு பண கஷ்டம் என்னன்னே தெரியாமயே வளர்ந்துட்டேன், அதனால என்னமோ அவங்க சொன்ன பேச்செல்லாம் கேட்டுட்டு நான் நிறைய தப்பும் பண்ணிட்டேன், இப்ப நான் என்னோட தப்பெல்லாம் உணர்ந்து திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறேன், அதனாலதான் அன்னைக்கு அரசுகிட்டயுமே மன்னிப்பு கேட்டேன், இதுக்கப்புறமும் நான் அரசுகிட்ட மன்னிப்பு கேட்கறதுனால எனக்கு பிரச்சனை இல்ல, உங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா எனக்காக நீ ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணணும், நான் வெளியே போய் வேலைக்கு எங்க எல்லாமே கேட்டு பார்த்தேன், நான் பெரிய இடத்து பையங்கிறனால யாருமே என்னை வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க, எங்க அப்பாவோட பிசினஸ் விட்டா எனக்கு வேற எதுவுமே தெரியாது, எனக்கு தெரிஞ்ச ஒரே வேலைனா அது டிரைவிங் மட்டும் தான், அதனால என்னை உன்னோட டிராவல்ஸ் டிரைவரா எடுத்துக்கிறியா அப்படி சொல்லிட்டு குமார் ஃபர்ஸ்ட் டைமா இறங்கி வந்து கதிர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. குமாரோட அந்த முடிவை கேட்டு கதிர் ராஜி பாளையம் சொல்லிட்டு எல்லாருமே சாக்காயிடுறாங்க. எந்த ஒரு பதிலுமே சொல்லாம கதிருமே அமைதியா தான் நின்னுட்டு இருக்காரு. நீ வீட்டுக்கு போனே நான் கதிர்கிட்ட பேசி ஏதாவது ஒரு முடிவை சொல்றேன் அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து பாண்டியன் வீட்டால யாருக்குமே தெரியாம அங்க இருந்து குமார் அனுப்பிச்சு வச்சிடறாங்க. இப்ப பாண்டியன் வீட்லயும் முத்துவேல் வீட்லயும் நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா இதுக்கப்புறமா குமார் வந்துட்டு அவங்க அப்பாவோட பிசினஸ் கண்டினியூ பண்ணாம இதுக்கப்புறமா சுயமா சம்பாதிக்கலாம் அப்படி சொல்லிட்டு அடுத்த கட்டமா வேலைக்கு போலாம் தான் ட்ரை பண்ண போறாரு. இதுக்கப்புறம் குமார் வேலைக்கு போகணும்னு நினைச்சா அவர் கதிர்கிட்ட போய் வேலை கேட்கறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. நம்ம எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி குமார் இதுக்கப்புறம் திருந்தி இந்த பாண்டியன் வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம வாழ்றாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.